புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு 5 அல்லது 6 மாதங்கள் தான் இருக்குது. தேர்தலில் கூட்டணி யாரோடு வைக்கலாம், எந்த கட்சி எந்த ஆட்சி வரப்போகுதுங்கிறது பல பரபரப்பு சூழ்ந்த இந்த நேரத்தில் எல்லாருக்கும் ஒரு தேர்தல் ஜுரம் வந்துடுச்சுன்னு அர்த்தம். திமுக ஒரு பக்கம் பலமான கூட்டணி, ஆனாலும் அந்த கூட்டணியில் ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்துருமா, இல்லை ஒரு கூட்டணி சரிவு ஏற்பட்டுடுமான்னு உள்ளுக்குள்ள ஒரு டென்ஷன் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அதிமுக எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருந்துக்கிட்டு கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் கட்சியினுடைய வலிமைக்கும் உறுதுணையாகவும் உண்மையாகவும் இருக்கிறாரா அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் இன்னைக்கு அதிகமான கேள்வி இருக்குது. காரணம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அதன் பிறகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருந்த காலகட்டம் என்பது அது பொற்கால காலங்கள் அது. ஆனால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடிய இந்த அரசியல் நிலவரம் வந்து அதிமுகவுடைய உண்மை தொண்டர்கள், குறிப்பாக சொல்ல போனால் எம்ஜிஆர் அவர்களை நேசித்த, அவரை உயிருக்கு உயிராக அவருடைய திரைப்படங்களில் பார்த்து ரசித்த தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லாம் வந்து இன்னைக்கு எந்த கட்சியிலும் மாறல, போகலை. அந்த தொண்டர்கள் இன்றளவுக்கும் இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களெல்லாம் கட்டி காப்பாற்றி ஒற்றுமையாக ஒருங்கிணைத்து செயல்படுகிறாரா அப்படிங்கிறதுல மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. ஒரு பக்கம் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் கூட்டணியில ஒரு தடுமாற்றம் எடப்பாடி பழனிசாமி. என்னன்னா, இவர் கூட்டணியில ஏற்கனவே பாஜக எடப்பாடி பழனிசாமி அதிமுக இருக்கு, என்ன கூட்டணி தடுமாற்றம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்படி கிடையாது. மறைமுகமாக பாஜக அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியும் ஒரு அழுத்தத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 80 சீட்டுகளுக்கு மேலே, கிட்டத்தட்ட 100 சீட்டுகள் தொகுதிகளை கேட்குறாங்க பாஜக அப்படிங்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு தெளிவான ஒரு முடிவில் இருக்கிறாரு. 25 அல்லது 30 சீட்டு தான் தர முடியும், அதுக்கு மேலே இல்லைங்கிற மாதிரி ஒரு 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 ஸ்டாண்ட் எடுக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இதனால் பாஜக மேலிடம் வந்து ஒரு கடுமையான கோபத்துக்கு ஆளாகக்கூடிய, எடப்பாடி பழனிசாமி மீது ஒரு கோபத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. ஏன்னா பாஜக வந்து இந்த தேர்தலில் சாதாரணமாக அவங்க பார்க்கல. பாஜக வந்து தமிழ்நாட்டில் ஒரு கால் ஊன்றணும், கணிசமான தொகுதிகளில் வெற்றி பெறணும் அப்படின்னா அவங்களுக்கு அதிக தொகுதிகள் வேணும். ஒரு 10 தொகுதி 20 தொகுதி வச்சுக்கிட்டு பாஜக இந்த இடத்துல ஒரு நான் பெரிய கட்சிங்க, தமிழ்நாட்டில் நாங்கள் பெரிய அளவில் கால் ஊன்றிட்டோம்னு சொல்ல முடியாது. அதனால தான் ஒரு 60 தொகுதிக்கு மேலே, 60 சீட்டுக்கு மேலே, ஒரு 80-90 சீட்டுக்கு வரைக்கும் கேட்பதற்கு பாஜக ரெடியாக இருக்கிறாங்க. அந்த ப்ரொபோசல் கூட அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி காதுக்கு வந்ததாகவோ, இல்லைங்க அவ்வளோ சீட்டெல்லாம் கொடுக்க முடியாதுங்க, 25லிருந்து 30 தான் கொடுக்க முடியுங்கிற அளவில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். இது எந்த இடத்துல போய் நிற்கும் அப்படின்னு தெரியல. ஒரு பக்கம் இன்னைக்கு வந்து கரூர் சம்பவத்திற்கு பிறகு தாவேகானுடைய அந்த கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்ததற்கு பிறகு அதிமுகவில் பாஜகவில் தவெக இணையும் இணையும் அப்படின்னு ஒரு பக்கம் மக்கள் கருத்தாகவும் இருக்கு. இப்படி சேர்ந்துருவாருங்கிற ஒரு பரபரப்பு, ஒரு கியூரியாசிட்டியை உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் சமீபத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில், பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் அவர்கள் தெளிவாக ஒரு விஷயம் சொன்னார். எங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே எடுத்த முடிவு தாங்க, திமுக நேரடி எதிரி, பாஜகவும் எங்களுக்கு எதிரி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு சொல்லிட்டு நாங்கள் யாரோட கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க. நேற்று வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் கட்சி சார்பாக ஒரு சில விஷயங்கள் வந்து வெளிவந்துட்டே இருக்கு. தவேகானுடைய உத்தேச வேட்பாளர் பட்டியல் தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த உத்தேச பட்டியலில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை நேர்முக தேர்வு வச்சு நேரடியாக வர வச்சு அவருடன் கலந்து பேசி உறுதியான இறுதியான வேட்பாளர்களை ரெடி பண்ணணும். அந்த ஒரு விஷயத்துல தீவிரமா இருக்கிறாங்க. ஒரு பக்கம் தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணியில் வரப்போகிறாரா அல்லது தனித்து தான் நிற்க போகிறாரா அப்படிங்கிறது இன்றளவும் புலப்படாத புரியாத ஒரு கேள்வியாகவே இருக்கிறது. நம்முடைய புதுவரவு சேனல் சார்பாக நம்மளுடைய கருத்து என்னவாக இருக்குது அப்படின்னா, டிசம்பர் 15, அதாவது 10 தேதிக்கு மேல நிச்சயமாக கூட்டணியில ஒரு மாற்றம் ஏற்படும். பெரும்பாலும் விஜய் அவர்கள் ஒரு கூட்டணி நிலைப்பாடை எடுப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குதுங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் இந்த தேர்தலில் 2026 தனக்கு உண்டான பலத்தையும் 2026 வெற்றி பெற்று ஆக வேண்டும். வெற்றி பெற்றுனா ஆட்சி பிடித்திட முடியாது. ஒரு தனித்து நின்று இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக அதிமுக இருவரும் மாபெரும் கட்சிகளை தள்ளிவிட்டு நம்ம வந்து ஒரு ஆட்சி பிடிக்கணும் அப்படின்னா முடியவே முடியாது. அது சாத்தியமே கிடையாது. என்னதான் பலசாலியா இருந்தாலும், ஏன்னா அவங்க 60 ஆண்டுகள் 70 ஆண்டுகளுக்கு மேல் கால் ஊன்றி ஒரு மாபெரும் இயக்கத்தை வச்சிருக்கு நடத்திட்டு இருக்காங்க திராவிட கட்சிகள் திமுக அதிமுக. அப்படி இருக்கிற போது அவர்களை வீழ்த்தி நான் 26லயே நான் முதல் முறை வந்து தேர்தலையே நான் ஆட்சி பிடிச்சிருவேங்கிறதெல்லாம் யாராலையும் நம்ப முடியாது, யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுதான் நிதர்சனமான கள நிலவரம். ஆனால் ஒரு விஷயம் இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலில் தவெக போட்டியிடுகின்ற போது சில தொகுதிகளை கைப்பற்றலாம். ஒரு 5-6 சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்வாகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு மாற்று கருத்துக்கு இல்லை. ஒரு 10-15% வாக்குகள் பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஆனால் எடுத்த உடனே முதல் தேர்தலில் ஆட்சி பிடிச்சிருங்கிறதெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்காத ஒரு விஷயமாக இருக்கும். பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்றைக்கு வந்து அதிமுக இன்னைக்கு வந்து தள்ளாடுகிறதா, தடுமாறுகிறதா, தடம் பதிக்க போகிறதா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளில் விஜய்க்கு ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய ஒரு சூழல் உருவாக்க போறாரா, இல்லை பாஜக கேட்கின்ற தொகுதிகளை சீட்டுகளை கொடுத்து பாஜகவுக்கு என்னென்ன கேட்கிறார்களோ அதுக்கெல்லாம் நம்ம வந்து சரிப்படுத்திடுவோம், அவர்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்குவோம்னு இந்த பக்கம் போக போறாரா, இல்லை விஜய்க்கு சாதகமாக செயல்பட போகிறாரா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியுமா தெரியாதான்னு தெரியல. அவரே ஒரு குழப்ப நிலையில தான் இருக்கிறார் அப்படிங்கிறதா நம்மளால பார்க்க முடிகிறது. 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்பு நடந்துராத, இது வரைக்கும் இந்த மாதிரி தேர்தலே நடந்தது இல்லைங்க. அப்படிப்பட்ட ஒரு தேர்தல் தான் இந்த 2026 இருக்கும். இந்த தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றே ஆக போறோம், தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்க போறோம்னு திமுக தெளிவாக 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறுவோம், மீண்டும் நாங்கள் தாங்க தொடர்ந்து மூன்றாவது முறை ஆட்சி பிடிக்க போறோம் அப்படின்னு ரொம்ப தெளிவாக ஒரு ஸ்கெட்ச் போட்டு காய் நகர்த்துறாங்க. மக்கள் மத்தியில் எப்படி இருக்குன்னா திமுக தாங்க மீண்டும் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு அலையை வீசுகிறது. ஆனால் இன்னொரு அலை இல்லைங்க, ஒரு டஃப் இருக்குங்க. இது பழைய தேர்தல் கிடையாதுங்க, இது வந்து ஒரு கடுமையான நெருக்கடியான தேர்தலாக இருக்கும். இதுல திமுக வெற்றி பெற்றால் வெற்றி பெற்று விடக்கூடாதுங்கிறதுல பல கட்சிகள் தீவிரமான வேலை செய்யறாங்க. இந்த தேர்தலில் ஒரு நெருக்கடி இருக்கும். இது திமுக ஜெயிக்க போதா இல்லை அதிமுக பாஜக கூட்டணியில விஜய் இணைந்து இந்த கூட்டணி வெற்றி பெற போகுதா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அனைத்து கட்சிகளுக்கும். இப்போ தேர்தல் ஜுரமே வந்துருச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்றோம். 2026 தேர்தலில் யாருக்கு சாதகமாக மக்கள் வாக்களிக்க போகிறார்கள்? ஏற்கனவே ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவுக்கு வாக்களித்து அவர்கள் வெற்றி பெற்று ஆட்சி பிடிப்பதற்கு மக்கள் அதற்கு தயாராகி இருக்கிறார்களா? இல்லை இல்லப்பா, இந்த கட்சி போதும், இந்த ஆட்சி போதும், நம்ம வேற கட்சி கொண்டு வரலாம், வேற ஒரு ஆட்சி அதிகாரத்தில் வர வைக்கலாம், வேற ஒரு முதல்வர் வேணும், மக்கள் மாற்று ஏற்பாடு மாற்று யோசனைகள் இருக்க போகிறார்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. மக்கள் ஆகிய உங்களுக்கு தான் தெரியும் யாருக்கு வாக்களிக்க வேண்டும், யாரை வெற்றி பெற செய்ய வேண்டும், அடுத்த முதல்வர் யார் அப்படிங்கிறது மக்கள் கையில தான் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் டிசம்பர் அடுத்த மாதம் ஒரு 10 தேதிக்கு மேல கூட்டணி நிலைப்பாட்டில் ஒரு உறுதியான நிலைப்பாடு நிச்சயமாக அனைத்து கட்சிகளும் எடுக்க வாய்ப்புகள் இருக்கு. விஜய் அவர்கள் அதிமுக பாஜக பக்கம் சாய போகிறாரா அல்லது தனித்து நிற்க போகிறாரா அப்படிங்கிறது பொறுத்து வந்து பார்க்கலாம். நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற வாடிக்கையாளர்கள், பார்வையாளர்கள், நம்மளுடைய நலம் விரும்பிகள், உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. உங்களுடைய அந்த கருத்து என்பது எந்த கட்சி எந்த கூட்டணியில் இணைந்தால் நம்ம தமிழ்நாட்டு நலனுக்கும் 2026 வெற்றி பெற்றால் யார் முதல்வராக வந்தால் நல்லது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.